ஹாய் ஈஸ்ரா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஈசாக், நான் ஐசக்குன்னு சொல்கிறேன். ஐசக்குன்னு சொல்கிறதும் ஈசாக்குன்னு சொல்கிறதும் ஒன்று தானே இல்லையா? ஐஇ ரெண்டையும் நம்ம பயன்படுத்தலாம், அப்படிதானா? அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. இப்போ ஒரு ரெண்டு வாரம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் வீட்டுக்கு போகிறாங்களாம். இளங்கோ உறவு வாங்க வாங்க பேசுங்க. மற்றும் அன்பு மாப்பிள்ளை ஐசக்கு, ரஜினி வாங்க வாங்க வாங்க. குமார், உபரி பொண்ணு, பழனி ப்ரோ ஒரே ஒரு பதிவு மட்டும் போட்டிருக்கிறீங்க. ஆ, மீண்டும் பயணத்தை தொடருங்க. அருண்குமார் வணக்கம் வணக்கம். மீண்டும் உங்கள் பதிவை தொடருங்க. குமார் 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 பேசிட்டேன். மலையாளத்திலிருந்து ஒரே ஒரு பதிவு மண்டே மார்க்கெட்டுன்னு சொல்லியிருக்கிறீங்க, மிக மகிழ்ச்சி. நீங்கள் மீண்டும் வரணும்னு நான் விரும்புகிறேன். உங்கள் நேரத்தை பொறுத்து வாங்க, சரிங்களா? சித்து சு சுதர் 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 தானா சுதர் அப்படின்னு உள்ள ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கிறீங்க. ஒருவேளை நான் தமிழ் ஆங்கிலம் தவறாக படிச்சிருந்தா கோச்சிக்காங்க. சுடலை மணி அப்படின்னு உள்ள ஒரு ஐடி, அன்பு சார் நிறைய பதிவு கொடுத்தீங்க, நன்றி நன்றி நன்றி. கண்ணன் கௌதபாடி ஈரோடு மாவட்டம் வந்திருக்கிறீங்க. உங்க கரலோல் வாங்க. மணி சுடலை மணி திருநெல்வேலிக்காரன். அதிசயம் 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 அதிசயம். சந்தோஷ் குணநாதா அப்படின்னு சகோதரன் பதிவு பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன டைம் இல்லை போல இருக்கு, ஓடி போயிட்டாங்க. வேற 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 ஒய் எம் சி அது திற்பரப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆமாம் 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 ஆமாம், உண்மைதான் உண்மைதான். முருகன் ப்ரோ ஹாய் சொல்லியிருக்கிறீங்க, நன்றி நன்றி நன்றி.
இப்படியாக பல பல உறவுகள் பல மாவட்டங்களில் பல நாடுகளிலிருந்து இன்றைய லைவில் பங்கு பெற்ற அத்தனை உறவுகளுக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். ஓகேவா? எனக்கு மெசேஜ் தெரியல. ஏன் மீன் பிடிக்க? இல்லை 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 ப்ரோ, இல்லை ப்ரோ, இளங்கோ ப்ரோ, நான் மீனவர் அல்ல. எங்கள் பகுதியில் மீனவர் மட்டுமே மீன் பிடிக்க செல்வார்கள். ஓகேங்களா? எங்கள் பகுதியில் இந்த இருக்கிறாங்கல்ல, அந்த மீனவ கிராமம் தெரியுது பாருங்க. அந்த கடற்கரை ஒட்டிய மீனவர் தான் நிறைய இருக்கிறாங்க. அவங்க தான் மீன் பிடிக்க போவாங்க. ஒரு நிமிடம் அம்மு, இது வரைக்கும் எத்தனை லைக் வந்திருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எத்தனை லைக் வந்திருக்கு பார்த்து சொல்லுங்க. இ- இளங்கோ ப்ரோ, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் தந்துட்டேன். நீங்கள் தான் இனி பதிவு போடணும். மற்ற உறவுகளும் பதில் பதிவு போடுங்க. இப்போ அலை கொஞ்சம் வேகமாக அடிக்குது, கேட்டிங்களா? அலை கொஞ்சம் வேகமாக அடிக்குது. இங்கே வர இங்கே வர வந்துட்டு பாருங்க, இங்கே வந்துட்டு போகுது.